அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். உயிர் வேதனை அளிக்கும் அம்பினை பிடுங்கி வேதனையின்றி தனது உயிர் பிரிவதற்கு உதவுவாய் என்று முனி சிறுவன் தயரதனிடம் கேட்டான். பாடல் எண் அறுநூற்றி தொண்ணூத்தி எட்டு. அம்புயிரை அறுக்கும் இன்னல் அடைகின்றேன் யான் மிகவே, நெம்புகோல் போல் உதவிடுவாய் நீங்கும் உயிர் வான்புகவே, உம் பலத்தால் வதைபடாமல் உயிர் பிரிந்தே மேன்மையுற அம்பினையே பிடுங்கி நலம் அருளாயோ மன்னவனி. இதுவே அறுநூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அம்புயிரை அறுக்கும் இன்னல் அடைகின்றேன் யான் மிகவே என்ற முதல் வரிக்கான விளக்கம், என்னுடைய உடலிலே தைத்திருக்கக்கூடிய நீ எய்த பாணமானது என்னுடைய உயிரையே அறுத்து துன்புறுத்துகின்ற பெரும் வேதனையை யான் இப்போது அடைந்து வருகிறேன். நெம்புகோல் போல் உதவிடுவாய் நீங்கும் உயிர் வான்புகவி. இப்போது என்னுடைய உடலை விட்டு உடனே விலகி செல்லாமல் பெரும் துன்பத்துடன் கொஞ்சம் கொஞ்சமாக வேதனையை கொடுத்த வண்ணம் விலகி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய உயிரானது வானுலகத்தை மிகவும் எளிதாக அடையும் வண்ணம் ஒரு நெம்புகோலாக நீ இருந்து செயல்படுவாய். நெம்புகோல் என்பது சிறிய உள்ளீட்டு ஆற்றலை பெரிய வெளியீட்டு ஆற்றலாக வெளிப்படுத்தி ஒரு கடினமான செயலையும் எளிதாக செய்வதற்குரிய ஒரு அருமையான கருவியாகும். அவ்வாறு என்னுடைய உயிர் இப்போது துன்பத்தை, உயிர் வேதனையை அடைந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் உயிர் வேதனை அடையாமல் எளிதாக என்னுடைய உயிரானது உடலை விட்டு நீங்குவதற்கு உரிய, அவ்வாறு நீங்குவதற்கு உதவக்கூடிய நெம்புகோலாக உன்னுடைய கரங்களை பயன்படுத்தி என்னுடைய உயிருக்கு உதவுவாய். உம் பலத்தால் வதைபடாமல் உயிர் பிரிந்தே மேன்மையுற, உன்னுடைய பலத்தால் என்னுடைய உயிரானது இப்போது அடைந்து வரக்கூடிய வேதனையை அடையாமல், மேலும் அவ்வாறு தொடர்ந்து தொடர்ந்து வேதனை அடையாமல் உயிரானது மிகவும் எளிதாக பிரிந்து மேன்மை என்கிற வானுலகத்தை அடையக்கூடிய அந்த நிலையை அடைவதற்காக அம்பினையே பிடுங்கி நலம் அருளாயோ மன்னவனி.
உன்னுடைய கரங்களால் அந்த அம்பினை பிடுங்கி என்னுடைய உயிருக்கு நன்மை என்கிற மேன்மையை, வானுலகத்தை அடையக்கூடிய அந்த மேன்மையை நீ அருள மாட்டாயோ மன்னவனே என்று அந்த முனிச்சிறுவன் தயரதனிடம் கேட்டான். இதுவே அறுநூற்றி தொண்ணூத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.